எரும அப்படிங்கிற வார்த்தை எல்லாம் பயன்படுத்தி இருந்தாங்க கர்ம வீரர் ஐயாவின் மீது திமுக இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு இஷ்யூ ஆனதுக்கு அப்புறம் தமிழக மக்கள் கோபப்பட்ட பிறகு இன்னைக்கு விசி சொல்றாங்க அதை பெருசு அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் சொல்றாங்க பெருசு ஆனா காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய எந்த தலைவர்களுமே பேச மாட்டாங்க நண்பர்கள் நீங்களும் நம்ம தலைவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்க ஆனா காங்கிரஸ் காரங்க யாருமே பேச மாட்டாங்க அந்த அளவுக்கு காங்கிரஸ் கட்சி தமிழகத்துல செயல் எப்படியாவது இந்த கூட்டணியில் இருக்கணும் ஒட்டி தெரிந்து கொண்டிருக்கிறாங்க சார் இந்த திருவள்ளூர்ல சிறுமி பாலியல் வழக்கம் ரெண்டு நாள் ஆச்சு சார் பெரிய மாதிரி தெரியல ரொம்ப துயரமான சம்பவங்கன்னா அன்னைக்கே வந்து நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து நீங்க பாத்துருப்பீங்க நேற்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட தலைவர் எல்லாமே காவல் நிலையத்துக்கு போயிருந்தான் நேற்று முந்தின போயிருந்தாங்க ஏன்னா நம்முடைய தலைவர் அவர்கள் அறிவுறுத்தி இருந்தாங்க இதை நீங்க பெரிய இஷுவை அடுத்து மக்கள் மன்றத்துல வச்சு பேசுங்க ஆனா இன்னைக்கும் காவல்துறை வந்து ஏழாவது நாள் இன்னைக்கு அவங்க பேசுவது ஏழாவது நாள் இன்னைக்கு வரைக்கும் அதை மறந்துட்டாங்க ஒரு சிறுமி நடந்து போற சிறுமி பின்னாடி ஒரு கையவன் வந்து முன்னாடி போய் பாத்துட்டு வாய புத்தி இழுத்துட்டு காட்டுக்குள் எடுத்துட்டு போறான் இது உண்மையாலுமே தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு செயலிழந்து விட்டதும் டெய்லி சொல்றோம் அதற்கு ஒரு சாட்சி வேணும்னா இதை விட சாட்சி இருக்காது ஆனா இன்னைக்கு முதலமைச்சர் இதை பத்தி பேசினாரா ஒரு ஐஜி அங்க அனுப்பி வச்சு கேம்ப் பண்ண சொன்னாரா இல்ல அந்த குழந்தைய மீட்டு கொண்டு வந்து அந்த கைவனை புடிச்சாங்களா இன்னைக்கும் இல்ல இல்ல சாரி தான் சொல்லுவாரு வழக்கம் போல நம்ம தலைவர் சொல்வது போல இதெல்லாம் எல்லாம் நடந்து முடித்த பிறகு சாரின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டு மறுபடியும் போயிருவாங்களா இன்னைக்கு மக்கள் வந்து திமுகனால காவல்துறையின் மீதும் நம்பிக்கை இழந்துட்டாங்க வெரி வெரி அட்வான் சேரணும் அப்படிங்கிற மாதிரி சேர்றாங்களோ ஆனா இன்னைக்கு அவங்க பண்றது எல்லாமே நாம வந்து கடந்த ஒரு ஐந்து நாட்களாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எல்லா இடத்துல போர்ஸ் பண்ணி என்ன சொல்றாங்கன்னா இதை நீங்க சேர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய் பணம் வந்து சேரும் இது ஒரு இடத்துல கம்பல்சரியோ பேப்பறாங்க இரண்டரை கோடி பேரை சேத்துறங்கிறக்காக எல்லா இடத்துலயும் கோர்ஸ் பண்ணி போர்ஸ் பண்ணி சேர்ந்தா ஒன்று இரண்டாவது திமுக என்ன சொல்றாங்கன்னா பல இடத்துல தேர்தலுக்கு பணப்பட்டுவாடாவும் கூட நாங்க பண்ணுவோம் நீங்க இப்படிதான் திமுக உறுப்பினராக தான் பணம் பட்டுவாடா நடக்கும் இதை எல்லாம் நம்ம பார்த்துக் கொண்டிருக்கிறோம் ரெண்டரை கோடி பேருக்கு இப்படி அங்க நான் நாலு வாங்க ஆன வருடமான அஞ்சாவது வருஷத்துல ஒரு கட்சி ஐந்து முறை ஆட்சியிலிருந்து ஆறாவது முறை இருக்கக்கூடிய கட்சி கூவி கூவி மாம்பழம் விற்பதை போல கூவி கூவி மக்களை சேர்த்துக் கொண்டிருக்கிறார்கள் இதுலயே தெரியுது நிச்சயமா அவங்க தோக்கம் போறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணி சமூக வலைத்தளங்களில பதிவு செய்திருந்தோம் வந்து அப்படி பார்த்திருப்பீங்க இன்னைக்கு திருப்பூர் பகுதியில பாத்தீங்கன்னா காலேஜ் பசங்க லஞ்சம் எடுத்துக்கறாங்க ரோட்ல சண்டை போடுறாங்க ஒருத்த இன்னொருத்தரை துறத்தி வெட்டும் போல அந்த காட்சி நம்ம பாக்குறோம் இன்னைக்கு கும்மிடி பூண்டில சிறுவர் சிறுமி கடத்தப்பட்டது திருப்பூர் பகுதியில கஞ்சா புழக்கம் அதிகமாய் கல்லூரி மாணவர்கள் சண்டை போடுவது தமிழ்நாட்டில் எல்லா பகுதியிலும் ஒரு ஒரு நியூஸுமே நம்மள வந்து ஷாப்ல எல்லாருமே உறைந்து போய் நிற்கின்றோம் குறிப்பாக மிடில் கிளாஸ் இருக்கக்கூடிய ஒரு தந்தை தாயோ தன்னுடைய குழந்தையை வீட்டு